Hi friends, welcome to your choice channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலே எப்படி chicken chettinadu gravy செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு, வதக்கிறதுக்கு, செட்டிநாடு மசாலா செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைங்கிறத லிஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் ஆயில் எடுத்துக்கிட்டு நம்ம தாளிக்க கொடுத்துருக்க பொருளெல்லாம் தாளிச்சுக்கோங்க. தென் ஆனியன் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்க கேப்பில் செட்டிநாடு மசாலாவுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து ஒரு ட்ரை பேனில் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்மெல் வர வரைக்கும் அதை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற அந்த சில்லியை வந்து லாஸ்ட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை அதோட சேர்த்து சேர்த்து வதக்கிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு இந்த கிரேவியோட டேஸ்ட் கிடைக்கும். இது வதங்கிட்டு இருக்க கேப்பில் நம்ம செட்டிநாடு மசாலாவுக்கு எடுத்து வச்சுருக்க பொருள்லாம் போட்டு நல்லா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கியிருக்கும். இதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, மல்லித்தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை போட்டு நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம சிக்கன் 50% வெந்து வந்ததுக்கப்புறம் செட்டிநாடு மசாலாவை இதோட ஆட் பண்ணிப்போம். நம்ம செமி கிரேவி டைப் செய்கிறதுனால வாட்டர் சேர்க்காம மூடி போட்டு 10 மினிட்ஸ் நல்லா வேக வச்சுப்போம். இப்போது நமக்கு சூப்பரான chettinadu gravy ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ரைஸ், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். இது ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.